நம்ம T N P S C general Tamil general தமிழில் வந்து ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்திலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுத்திலக்கணம் வந்து எழுத்திலக்கணத்தில் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து எத்தனை வகை அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு வகைப்படும். அதாவது நார்மலாக இலக்கணத்தில் வந்து எழுத்திலக்கணம் வந்து ஃபைவ் டைப்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்திலக்கணம், ரெண்டாவது சொல் இலக்கணம், அதுக்கடுத்து மூணாவது பொருள் இலக்கணம், அதுக்கடுத்து நாலு வந்து யாப்பு இலக்கணம், அஞ்சு அணி இலக்கணம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எழுத்திலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுத்திலக்கணத்தில் ஃபஸ்ட்டு எழுத்துனா என்ன அப்படின்றத பார்க்கலாம். எழுத்துனா என்னன்னா ஒலியாகவும் வரி வடிவமாகவும் எழுதுறதா தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். என்னது ஒலி? ஒலி வடிவம்னா என்னன்னா நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம்ல, அதை தான் வந்து ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் அண்டு வரி வடிவமாக எழுதப்படுவதும். அதாவது இது வந்து சவுண்டு, நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம ரைட் பண்ணுறோம்ல அதை தான் வந்து சொல்கிறோம். வரி வடிவாக எழுதப்படுவதும் என்ன சொல்கிறோம்? எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். எழுத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா நமக்கு அதாவது உயிர் எழுத்துனா என்னன்னா இப்போ நம்ம அதை வந்து ப்ரொனவுன்ஸ் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா காற்று இல்லைன்னா வந்து நம்ம வாயை லைட்டாக ஓப்பன் பண்ணும் போது வர்றது தான் வந்து என்ன சொல்கிறோன்னா உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அதே மாதிரி உயிருக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா காற்று. அந்த காற்று மூலமாக வர்றதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காற்று வெளிப்படும் போது ஒரு வார்த்தை ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வாயை திறக்கிறது, உதடு குவிக்கிறது, உதடு விரிக்கிறது மூலமாக வரதான் வந்து என்ன சொல்கிறோன்னா உயிரெழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது. அதுக்கடுத்து அது வந்து என்னென்ன உயிரெழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஆலேருந்து ஔ வரையும் உள்ள எழுத்துக்களை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லணும். இதில் வந்து நம்ம வந்து குறுகி ஒலிக்கிறதா அப்புறம் நீண்டு ஒலிக்கிறதுன்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம். குறுகி ஒலிக்கிற எழுத்தை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா குறில்னு சொல்லுவோம். நீண்டு ஒலிக்கிறத வந்து நெடில் அப்படின்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இது என்ன என்னது குறுகி ஒலிக்கும்.
நெக்ஸ்ட் ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, இதில் வந்து ஐ, ஓ, ஔ, இதெல்லாம் வந்து என்னன்னா நீண்டு ஒலிக்கும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு வந்து ஒரு டைம் ஆகும். நம்ம இந்த எழுத்துக்களை வந்து உச்சரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ டைமிங் எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து எழுத்தை வந்து என்ன சொல்கிறோன்னா குறில், நெடில் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வா இந்த எழுத்தெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா குறில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எழுத்தெல்லாம் வந்து என்ன சொல்லுவோம்னா நெடில் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஒலிக்கிறதுக்கான கால அளவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். மாத்திரைனா என்னது? ஒலிக்கும் கால அளவை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மாத்திரை. இந்த ஒலிக்கும் கால அளவை பொறுத்து வந்து நம்ம அதை வந்து என்ன சொல்கிறோன்னா மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாத்திரைனா என்ன அப்படின்னா ஒரு சொடக்கு போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ, இல்லை ஒ ஒரு கண்ணை சிமிட்டுறதுக்கு, கண் சிமிட்டுற அந்த ஒரு கண் சிமிட்டுறதுக்கு ஆகிற நேரத்தை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நொடி இல்லைன்னா கண் இமைக்கும் நேரம், இதை தான் வந்து என்ன சொல்கிறோன்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குறில் எழுத்துக்கள்லாம் எவ்வளோ மாத்திரையில் ஒலிக்கும் அப்படின்னா ஒரு மாத்திரையில் ஒலிக்கும். குறில் வந்து ஒரு மாத்திரை. அப்போ நம்ம ஒரு கண் சிமிட்டுறதுக்குள்ளே நம்ம குறில் எழுத்தை வந்து நம்ம சொல்லிடலாம். இப்போ நெடில் எழுத்தை சொல்கிறதுக்கு நமக்கு ஆகிற மாத்திரை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு மாத்திரை. அதாவது ரெண்டு நொடி ஆகும். ரெண்டு டைம் கண் சிமிட்டணும், இல்லை ரெண்டு சொடக்கு போடுற நேரம் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா மா மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் ஒன் வந்து மெய் எழுத்துக்கள். மெய்னா என்னன்னா உடம்பு. இப்போ நம்ம மெய் எழுத்துக்களை வந்து ஒலிக்கணும்னா நமக்கு உடம்போட வந்து இயக்கம் வந்து தேவை. இதை தான் வந்து என்ன சொல்கிறோன்னா அதனால் இதை வந்து மெய் எழுத்துக்கள் சொல்கிறோம். இப்போ உயிரெழுத்துனா என்னன்னு சொல்கிறோன்னா உயிர்னா என்னது? காற்று. அப்போ நம்ம உயிரெழுத்து சொல்கிறதுக்கு காற்றோட மூமெண்ட் இருந்தால் போதும். பட் ஆனால் மெய்யெழுத்துக்கள்ன்றது என்னது? உடம்பு. மெய்னா உடம்புன்னு சொல்கிறோம். அப்போ மெய்யெழுத்துக்களை உச்சரிக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா உடம்போட இயக்கம் வந்து இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த பதினெட்டு எழுத்துக்களையும் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து கசட தப்பற, அதாவது க ச ட தப்பற, இதில் இருக்க இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறு வந்து வன்மையாக ஒலிக்கிறதுன்னு சொல்கிறோம். அதனால இதை வந்து என்ன சொல்கிறோம், வல்லின ஒற்று. அதாவது என்னது, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு வந்து எப்படி ஒலிக்கும் அப்படின்னா வன்மையாக ஒலிக்கும். அதனால வந்து இதை என்ன சொல்கிறோன்னா வல்லின மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம், இன். இது ஆறு வந்து எப்படி ஒலிக்குதுன்னா மென்மையாக ஒலிக்கிறது. ஸோ அதனால் இதை வந்து என்ன சொல்கிறோன்னா மெல்லின மெய்யெழுத்து அப்படின்றோம். நெக்ஸ்ட்டு எரல, வழல. இதில் வர மெய்யெழுத்து அதாவது என்னென்னா இ, இ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழ், இல் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும். அதாவது வன்மையாக வன்மைக்கும் மென்மைக்கும் இடையில ஒலிக்கிறனால இதை வந்து என்ன சொல்கிறோன்னா இடையின மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து என்ன சொல்கிறோம்னா இடையின மெய்யெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உயிர்மெய்.
இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருவதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிர்மெய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டோட்டலாக இப்போ இந்த உயிரெழுத்து வந்து எத்தனை பன்னெண்டு, மெய்யெழுத்து வந்து எத்தனைன்னா பதினெட்டு. டோட்டலாக இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வரும்னா டூ சிக்ஸ்டீன் வரும். டோட்டலாக இரநூத்தி பதினாறு எழுத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து உயிர் எழுத்துல வந்து நம்ம குறில் எழுத்து எடுத்துக்கலாம். குறில் வந்து ஆ. இப்போ ஆன்றது உயிர் எழுத்து. உயிர்லேயே இது வந்து என்னது? ஆன்றது உயிர் குறில். உயிர் குறில். இந்த உயிர் குறிலோட மெய்யெழுத்து வந்து இப்போ வந்து நான் வந்து இக்கு சேர்க்குறேன். அப்போ அப்படி சேர்த்தோன்னா என்ன வரும்னா மெய்யெழுத்து நமக்கு கா கிடைக்கும். அப்போ வந்து இந்த எழுத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து உயிர்மெய் எழுத்து. அப்போ இது வந்து குறிலாக இருக்கா? அப்போ நமக்கு கிடைக்கிற உயிர்மெய் எழுத்தும் என்னவாக தான் இருக்கும்னா குறிலாக தான் இருக்கும். ஸோ அதனால இதை வந்து என்ன சொல்கிறோன்னா உயிர்மெய் குறில். நெக்ஸ்ட்டு உயிர் நெடில். உயிர் நெடில் வந்து ஆ எடுத்துக்கிறோம். உயிர் நெடில், உயிர் நெடில். உயிர் நெடிலோட இப்போ வந்து மெய்யெழுத்து இக்கு சேர்க்குறோம். ஆ கூட்டல் இக்கு சேர்த்தோன்னா என்ன வரும்னா கா வரும். இது வந்து மெய்யெழுத்து. அப்போ நமக்கு கிடைக்கிற எழுத்து என்னென்னா உயிர்மெய் நெடில். இப்போ இதை ஒலிக்கிறதுக்கான கால அளவு ஒரு மாத்திரை, இதை ஒலிக்கிறதுக்கான கால அளவு வந்து ரெண்டு மாத்திரை.